கூட்டுறவு துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் நண்பர்களே, இந்த நோட்டிபிகேஷன் 2025ஆம் ஆண்டுக்கான முதல் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா கூட்டுறவு துறையிலிருந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து 20/2/2025 வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. மூன்று வகையான நோட்டிபிகேஷன் வந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோட அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோல உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம Telegram, Facebook, Insta group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் tnpsc படித்துட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாங்களே வந்து உங்களுக்கான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா சமச்சீர் கல்வி அடிப்படையில எடுத்திருக்கக்கூடிய கேள்விகள் தான் உங்களுக்காக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் வழியாக வந்து உங்களுக்காக நாங்க வந்து கொடுத்திருக்கோம். Tamil, maths, science, social science, current affairs, அது மட்டும் இல்லாமல் tneb தேவையான material, assessor posting, AE posting, JE posting, gangman, இந்த மாதிரி எல்லா போஸ்டிங்கும் தனியா வந்து கொடுத்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் போலீஸுக்கு நீங்க படிச்சிட்டு இருக்கீங்களா, இல்ல அது மட்டும் இல்லாம எஸ்எஸ்சி எக்ஸாம் படிச்சிட்டு இருக்கீங்களா, இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சிருக்கீங்களா, இல்ல போஸ்ட் ஆபீஸ் துறைக்கு படிச்சிட்டு இருக்கீங்களா, இந்த மாதிரி எல்லா துறைக்கும் தேவையான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரயில்வே துறைக்கும் நாங்கள் தனியா வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் பை ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அபிஷியல் நோட்டிபிகேஷன். மொத்தம் மூன்று வகை நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல நம்ம பார்க்க போறது முதல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா 20/12/2024 தான் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எங்கிருந்து வந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா நேஷனல் கோஆபரேட்டிவ் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் தான் நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது அசிஸ்டன்ட் டைரக்டர் லெவல் 10க்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மாத சம்பளம் 56,100ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 1,77,500 வரைக்கும் கொடுத்திருக்காங்க. பிசினஸ் டிபார்ட்மெண்ட் இதை கொடுத்திருக்காங்க. ஒரு காலி பணியில் இருக்குது. 30 இயர்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ பேச்சுலர்ஸ் டிகிரி வந்து நீங்க எடுத்து படிச்சிருந்தாலே போதும். அதே மாதிரி போஸ்ட் குவாலிஃபிகேஷன் நீங்க எடுத்து படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்க SC, ST, OBC, so ex serviceman, person disability இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். முக்கியமா சொல்ல போனா வந்து பாத்தீங்கன்னா உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து 40% வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடும் வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி என்ஓசி சர்டிபிகேட் வாங்காதவங்க கண்டிப்பா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஓபிசி சர்டிபிகேட் வாங்காதவங்க கண்டிப்பா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெர்சன் டிசபிலிட்டி இருக்கீங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்கீங்கன்னா உங்களுடைய சர்டிபிகேட் வந்து மேண்டேட்டரியா இருக்குது. ஸோ அதையும் நீங்க வந்து எடுத்து வச்சுக்கோங்க.
ஸோ இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 1200 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா பேமெண்ட் பண்றதுக்கான பேங்கிங் டீடைல்ஸும் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து திரையில பாத்துட்டு இருக்கீங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி நீங்க அனுப்ப வேண்டிய முகவரி அண்ட் அதோடைய கடைசி தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா 20/2/2025ன்னு சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா Director P&A, National Cooperative Development Corporation, 4 Sri Instrumentation Area, Hauz Khas, New Delhi 110016. இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து போஸ்ட் ரிஜிஸ்டர் போஸ்ட்ல அனுப்பலாம், இல்லைன்னா கொரியர்ல அனுப்பலாம், இல்லைன்னா பை ஹேண்டா வந்து கொண்டு போய் வந்து கொடுக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிட்டு என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்களோட பர்த் சர்டிபிகேட், உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிபிகேட், உங்களோட experience certificate, SC, ST, OBC, economic weak person, person disability, so ex service இந்த மாதிரி வந்து சர்டிபிகேட், அதே மாதிரி என்ஓசி சர்டிபிகேட், அதே மாதிரி கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃபுக்கான அட்டாச்மெண்ட். ஸோ இது எல்லாமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா மேல நம்ம சொன்ன அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா 20/2/2025க்குள்ள வந்து அனுப்பணும். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 19/12/2024 வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா லெவல் 10க்கு வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் 56,100ல இருந்து 1,77,500 கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டைரி ஸ்பெஷலைசேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் அப் டு 30 இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். பேச்சுலர்ஸ் டிகிரி நீங்க டைரி டெக்னாலஜி எடுத்து நீங்க வந்து படிச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதர்வைஸ் வந்து பாத்தீங்கன்னா SC, ST, OBC, economic person இது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சோ உங்களுடைய வெயிட்டேஜ் மார்க் அடிப்படையிலும் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. 75:25 அந்த மாதிரி ரிலேட்டட்ல. ஸோ 1200 ரூபா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் பேமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான பேமெண்ட் டீடைல்ஸ் இதுல வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி தான் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே அட்ரஸ்க்கு தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து 20/2/2025க்குள்ள வந்து அனுப்பணும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா 13/12/2000 இதுதான் முதல் நோட்டிபிகேஷனை ரிலீஸ் பண்ணது. அதுக்கப்புறம் 19 தேதி, அதுக்கப்புறம் 20ஆம் தேதி மூன்று நோட்டிபிகேஷனை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இந்த 13ஆம் தேதி ரிலீஸ் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா எந்த டிபார்ட்மெண்ட், சுகர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் 56,100ல இருந்து 1,77,500 கொடுத்திருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் 30 வயசு இருந்தாலே போதும். பேச்சுலர்ஸ் டிகிரி நீங்க வந்து எடுத்து படிச்சுக்கணும் வந்து சொல்லிருக்காங்க. மத்தபடி வந்து பாத்தீங்கன்னா 40% ஒதுக்கீடு வந்து உடல் ஊனமுற்றோர் கொடுத்திருக்காங்க. ஓபிசி, எஸ்சி, எஸ்டி கேட்டகரி யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லிருக்காங்க. 1600 ரூபா வந்து ஃபீஸ் பேமெண்ட் அதுக்கு இந்த இதுக்கு வந்து அனுப்பணும். சேம் அதே அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. 20/2/2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஹிந்தியில முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா காமன் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் வந்து பாத்தீங்கன்னா மூன்று நோட்டிபிகேஷனுக்குமே நீங்க வந்து ஃபில் பண்ணி அனுப்புற மாதிரி இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா போட்டோ ஒட்டிடுங்க, சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. நீங்க எந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்க பண்ண கொடுத்துருங்க. உங்களோட name, gender, mother name, father name, date of birth, permanent address, அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணணும். ஸோ உங்களுடைய ஸ்டேட், உங்களோட மெட்டீரியல் ஸ்டேட், மேரிடா, அன்மேரிடா, டிவோர்ஸ்டா, விண்டோவா, விண்டோ டிவோர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப் நீங்க அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். ரிலேஜன் ஹிந்து வந்து கொடுத்துருங்க. நீங்க என்ன கேட்டகரியை சார்ந்தவர்கள், OBC, SC, ST, economic weak person, NCDC இந்த மாதிரி இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க அதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணணும். அட்ரஸ் கம்யூனிகேஷன், கரண்ட் அட்ரஸ் வந்து நீங்க மென்ஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் பண்ணணும். உங்களுடைய ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ் எழுத தெரியும், பேச தெரியும், படிக்க தெரியும், ஸோ அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்க education 10th, 12th, graduation, post graduation, other qualification இந்த மாதிரி ரிலேட்டட் எதாவது இருந்தாலும் சரி நீங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ்னா எந்த ஆர்கனைசேஷன் வந்து ஒர்க் பண்ணிருக்கீங்க, உங்களோட போஸ்டிங் என்ன, எந்த இருந்து எந்த இயர் வரைக்கும், உங்களுடைய எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்க, உங்களோட நேச்சர் ஒர்க் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்க வந்து எந்த பேங்க்ல வந்து உங்களோட சேலரி வந்து கிரெடிட் இருந்து அதை வந்து மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். உங்களை பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதர் ரெலவெண்ட் ஏதாவது டீடைல்ஸ் வந்து கொடுக்கணும்னா கொடுக்கலாம். அதே மாதிரி சூட்டபிலிட்டி ஃபார் the post வந்து டீடைல்ஸ் பத்தி மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். கிரிமினல் குற்றம் ஏதாவது இருக்குதா இல்லையா, இல்ல கோர்ட்ல வந்து ஏதாவது இருக்குதா இல்லையா, பினான்சியல் லிபிலிட்டிஸ் ஏதாவது இருக்குதா இல்லையா, ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா டீடைல்ஸும் வந்து கொடுத்துட்டு ஃபைனல் வந்து பாத்தீங்கன்னா அந்த 1200 வந்து பேமெண்ட் பண்ணுக்கான ப்ரூஃப் டீடைல்ஸ் இங்க வந்து மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். கடைசியா வந்து உங்களுடைய சிக்னேச்சர், எந்த டேட்ல இருந்து அப்ளை பண்றீங்க, உங்களுடைய ஊர் பேரு, ஸோ இதை வந்து மென்ஷன் பண்ணிட்டு நீங்க அனுப்பலாம். ஸோ என்ஓசி சர்டிஃபிகேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து ஏதோ ஒரு கிரீன் சிக்னேச்சர் வாங்குறவங்கள்ட்ட போயிட்டு நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ் வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் tnpsc படிச்சுட்டு இருக்க எல்லா நண்பர்களுக்கும் பொது Tamil, maths, science, social science, current affairs சொல்லிட்டு ஒவ்வொரு சப்ஜெக்டா வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து நாங்க ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது சமச்சீர் கல்வியின் அடிப்படையில வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் tnebக்கு அசஸரா இருக்கட்டும், ஏஇயா இருக்கட்டும், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், ஜூனியர் அசிஸ்டன்ட், இந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங் தனியாகவும் நாங்க வந்து மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி போலீஸா இருக்கட்டும், இதே மாதிரி எஸ்எஸ்சி எக்ஸாம் இருக்கட்டும், இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் எக்ஸாம் இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்கட்டும், எல்லா எக்ஸாமுக்குமே நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு நாங்க காமனாவே உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வந்து கொடுத்துருக்கோம். நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி இப்பவுமே படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.